மந்திரவாதி உயிர் கிளி கேட்டிருக்கிற மாதிரி என்று உசுர வந்து நாய் கேட்டிருக்கிறான் இப்ப எல்லாம் பூரை பாத்தா துரத்துடும் போது தோணுது கரண்ட் மருந்து பார்த்தா கார் தூக்கணும் போது தோணுது சொல்றான் மனித வெளிய போயிட்டு வந்தா நிம்மதியாக முடியுதா அப்பவும் சொல்றேன் இப்போவும் சொல்றேன் அவனை உலகத்தை பாக்குறது இதுவே உனக்கு கடைசி நாள் திரும்ப நாயோட வரல அடுத்த வருஷம் இதே மாசம் இதே தேதி இதே நாள் இதே மணிக்கு உனக்கு தேவசம் தான் போனாயே ஒப்ப நாயோட திரும்பி பானாயே

உங்களுக்கு நான் குறை வச்சேன் வரும்போது காஞ்சி கருவாடு மாதிரி வந்தீங்க இப்ப தின் உங்க மாமா மாயாவி மாதிரி ஆயிட்டீங்க இன்னைக்கு ஒரு நாளைக்கு இருந்த மாமா மாமா என்ன அடிக்கடி ஒண்ணு ஒரு சக்கரவாதி வந்திருக்குமோ எஸ்கியூஸ் மீ ஒரு சின்ன மிஸ்டேக்கு அங்கும் இங்கும் இல்லை இங்கும் அங்கும் புரிஞ்சுதா ஆமா உங்க அண்ணன் என்ன பண்றாரு சொந்தமா டிராக்டர் வச்சிருக்காரு வாடகைக்கு ஓட்டிட்டு இருக்காரு எங்க நான் வந்ததுல அவர் ஆளை காணோம்

நீங்க ஒண்ணு தப்பா நினைச்சுக்காதீங்க வாங்க ரெடி போட்டோம் போடுங்க இந்த மெட்ரஸ் நம்மள நம்ம தூங்க விடாது ஒரு ஆஃப் கொடுத்து ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான் நீ எதுக்கு வந்த நீ பாருங்க கிழக்கா உங்களுக்குத்தான். நீ சரி பண்ணி வை நான் வந்துட டன்னியா சோடாவா

கல்லி சாராத்தி கலக்கி அடிச்சனா இய மச்ச எம் சம இது போய் முடிய போகுதோ ஆ ஆ அண்ணே எதுக்கு கொஞ்சமா குடிங்கனே வயிறு வெடிச்சு போகுது அண்ணே உங்க மச்சான் டேய் அந்த அளவு பத்தி மட்டும் பேசாத நீ எங்க வீட்டு புள்ள படம் பார்த்தியா அதுல எம்ஜிஆர் அவங்க அக்கா புருஷனை சாட்டையில அடிச்சது மாதிரி எங்க அக்கா புருஷனை நான் சாட்டையாலே அடிக்க போறேன் நீங்க அடிங்கனா எனக்கு தெரியும்டா நெஞ்சுக்குள்ள நீ ரொம்ப நாள் வஞ்சை வச்சிருக்க நேர்ல பேசினா திட்ட முடியாதுன்னு மப்பைத்திட்டு ட்றியா அது வந்து மச்சான் என்ன தரமேல ஏங்க மச்சான் என்ன சரி வரதா அது ஒண்ணு இல்லைங்க மாப்ள உங்களுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போடணும் கையில போடுங்க கையில போட முடியாது அது ஹெவி இன்ஜெக்ஷன் இருப்புல தான் போடணும் கொஞ்சம் திரும்புங்க ஆ ஆ பாடி பண்ணிக்காதீங்க நானே திருப்புறா ஆ திருமுங்க அது கடா இது கரும் பாரமா இருக்கு தேவர் கடை நெத்தில மீன் குழம்பு பாய் கடை பிரியாணி கோழி வறுவல் மட்டன் சுக்கா எல்லாம் ரெடி சூடு அறுந்து கூட சாப்பிடுறது இப்ப எப்படிடா சாப்பிடுறது ஏன் சொந்த வீட்லயே அப்படி பயந்து போயின்னு சாப்பிடுங்க அதுக்கு இல்லடா வீட்டுல ஐயர் பொண்ணு இருக்கா அவ இருக்கும்போது நாம எப்படி அசைவம் சாப்பிடுறது அவளுக்கு ஒரு மாதிரியே இருக்காது உம் ஒண்ணு பண்றேன் முதல்ல அவள சாப்பிட வச்சிடறேன் அப்புறமா நம்ம சாப்பிடலாம் சந்திரா ஹம் மூணு மணி ஆயிடுச்சு சாப்பிட அங்கிள் வந்துட்டுமே அங்கிள் வரதுக்கு லேட் ஆகும் நீ வந்து சாப்பிட சரி அப்ப நம்ம எல்லாரும் ஒண்ணா உக்காந்து சாப்பிடலாம் எனக்கு பசி இல்ல நான் அப்புறம் சாப்பிடுறேன் சரி நானும் அப்புறம் சாப்பிடுறேன் மேட்ச் பாத்துட்டு ஏன்டா நெய் சோறு வாங்கலையா இல்லன்னா ஆமாமா நெய் சோறு எப்படி பண்றாங்க நெய் போட்டு பண்றாங்க புளி சோறு புளி போட்டு பண்றாங்கடா தயிர் சோறு தாயீர் போட்டு பண்றாங்கடா அப்ப தண்டசோரி பொன்ன போட்டு பண்றாங்கடா என்னது மீன்கு냄 வாசன மூக்கத் தொலைக்குது ஹாய் எனக்கு நம்ம வீட்ல நான் வெஜ்ஜேன்னு சொல்லவே இல்ல அத ஏட இன்னாக ஏலேட ஹாய் ஏறுது

I'm fine. நான் நல்லா இருக்கேன். எனக்கு இங்க ஒரு குறையும் இல்ல. இது நல்லா பாத்துக்கறாங்க. அங்கிள் அவர் பொண்ணை விட எம்எல் ரொம்ப பாசம் வச்சிருக்காரு. ஆன்ட்டியா ஐயோ அவங்க சமையல் ரொம்ப சூப்பர். என்னமா சமைக்கறாங்க தெரியுமாப்பா? சமையல் ராணினா உங்களுக்கு பட்டமே கொடுக்கலாம். ஆன்ட்டி இது எதை ஒன்னு பண்ணீங்களே என்னது? நான் என்ன பண்ணேன்? ஆ அவல் பாயசம். சூப்பர் டாடி. நான் கிளாஸ் கிளாஸா வாங்கி குடிச்சேன். சொல்லும்போது எனக்கு நாக்கு ஊருது. அவதான் என் பெஸ்ட் ஃப்ரெண்ட் என்னமா பாடுறா தெரியுமா அப்படியே பீசுச்சில வாய்ஸ் அப்புறம் டாடி இதெல்லாம் பெரிய விஷயம் இல்ல டாடி இந்த வீட்ல எல்லாருக்கும் எவ்ளோ இறக்க தெரியுமா பண்ணிய வளர்க்கறதுக்கு பதிலா ஒருத்தனுக்கு தண்டத்துக்கு சோர் போட்டு வளர்த்துட்டு இருக்காங்கன்னா பாருங்களேன் அங்கிள் சன்னா என்ன ஹியூமன் சென்ஸ் தெரியுமாப்பா அவருக்கு சதா ஜோக் அடிச்சுட்டே இருப்பாரு ஆண்டி சமல் ராணினா அவர் புண்ணதே மன்னிச்சு வயிறு எல்லாம் புண்ணா அடிச்சிட அவர் என்கிட்ட சொல்றாரு கட்டிக்கிட்டா உன்ன மாதிரி பொண்ணுதான் கட்டிக்கணும்னு